ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷப ராசிக்கு இன்னும் ஏன் இந்த நிலை, ஏன் இன்னும் இவ்வளவு பிரச்சனை அப்படின்றது தான் நம்மளுடைய புதிய தலைப்பு. ரிஷபராசிக்கு டைம் நல்லா இருக்குதுன்னு எல்லா இடத்துலையும் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நடைமுறை வேற விதமாக இருக்கு. நடைமுறையில் நாம் எதிர்பார்த்தபடி நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. ரிஷபராசியில் இருக்கின்ற எல்லா நட்சத்திராருக்கும் வந்து எதிர்பாராத ஏதோ ஒரு வகையில் வந்து துன்பம் தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? கர்மாவின் அடிப்படையில். ஏன்னா ஒரு லக்னத்தில் ஒரு ராசியில் பிறக்கிறாங்கன்னாவே அதுக்கு வந்து கர்ம அடிப்படையில், பூர்வ ஜென்ம கர்ம தோஷத்தின் அடிப்படையில் தான் பிறக்கும். அதுக்கு தான் ஜாதகத்தில் பூர்வ கர்ம தோஷம் என்ற, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது. அப்புறம் ரிஷகல ரிஷப லக்னத்தில் பிறக்கிறாங்கன்னும் போது நமக்கு என்ன வருது? இங்கே ரிஷபராசிக்கு வந்து அதிபதி வந்து சுக்கிரன், இங்கே வந்து சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி. ஆக பெண்கள் மையமாக கொண்டு இந்த ராசிகள் செயல்படும் என்பது குடும்ப பொறுப்புகள் அதிகமாக எடுத்து தங்கச்சி கல்யாணங்கள், அக்கா கல்யாணங்கள், இந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் வந்து அவங்க நிறைய சுமைகளை தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்களாக தான் ரிஷபராசி நம்ம பார்க்கிறோம். ஸோ பெண்கள் மையமாக கொண்டு இந்த ராசி என்பதை செயல்படும். அதுதான் அதனுடைய பொருள். அப்போ இந்த ராசியில காலபுருஷ தத்துவ ராசிக்கு இது ரெண்டாம் ராசி. ரெண்டாம் ராசின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இந்த மூணும் வரக்கூடியது அந்த ரெண்டாம் வீடு சிறப்பு. அப்போ தனஸ்தானம் என்றால் ஆல்ரெடி அந்த குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு தக்க ஒரு பாரம்பரியம் இருக்கும்ன்றது. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு. அப்புறம் குடும்பஸ்தானம் வந்து குடும்பத்தில் நிறைய பெண்கள் வந்து மயமாக இருப்பாங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நமக்கு நன்மை நடக்கணும்ன்றது ஒரு கருத்து. அதுக்கப்புறம் வந்து சந்திரன் தாயார் ஒரு மையமாக எடுத்துக்கொண்டு தாயார் வழிகாட்டுதல் பேரில் அவங்க முன்னுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். பாக்யாதிபதியாக யார் வரா அப்படின்னா சனி பகவான் வரா. தொழில்ஸ்தானாதிபதியாக யார் வரா? சனி பகவான் வரா. ஆக தர்ம கர்மாதிப யோகம் என்பது உறுதியாக வந்து நமக்கு செயல்படுகிறது. இப்போ கிருஷ்ணர் ஜாதகம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே ரிஷப லக்னம், ரிஷபராசி. அப்போ கிருஷ்ணருக்கு எங்கே கதை ஃபுல்லாக போயிருக்குது நீங்களே பார்க்குறீங்க. அதாவது தாய் மாமன் கம்சனால தொந்தரை. ஸோ அங்கே தேவகி மகனாக பிறக்கிறார். அப்புறம் யசோதா கிட்ட வளர்த்தப்படுகிறார். ஸோ இங்கே பெண்களே மையமாக வந்திருக்கிறது. ஈவன் பகவான் ஜாதகத்தில் அப்படி இருக்கு. அப்போ இது என்னன்னா அம்மானுடைய வழிகாட்டுதல் பேரில் நடக்கூடியது. சரி, இதெல்லாம் ரைட்டுங்க, பொதுவான ஒரு அற்புதமான கருத்துக்கள் இதில் இருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஏன் ரிஷபராசி நம்மளுக்கு இன்னும் இவ்வளோ பிரச்சனை இருக்கிறது? இந்த பிரச்சனை நம்ம பார்க்கணும்னா முதன்மையாக ஆண்டு கிரகங்கள் நம்ம பார்க்கணும். இப்போ முதன்மையாக பார்க்கக்கூடியது எனக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு யோகத்தை தரான் ஒருத்த வந்து ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் யோகத்தை தரக்கூடிய ஒரு சனி பகவான் ஒருவனே யோகாரக்கனா வருகிறான். அதுதான் நீங்கள் பிரதானமாக பார்க்க வேண்டும். ஆக ஒருத்தருடைய உயிர்வு என்பது தாழ்வு என்பது சனி பகவானுடைய சார்ந்துதான் இருக்கிறது என்ற உண்மையை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம உணர வேண்டும். அதாவது ஜாதகத்துல பாக்யாதிபதி, பாக்யாதிபதி என்ன யாரு? ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீடு தகப்பனார் வீடு. தகப்பனாரே ஒரு பாக்கியத்தை நமக்கு ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுக்கிறார். ஒரு தொழிலோ ஒரு வருமானமோ ஒரு சம்பாத்தியத்துக்கு உண்டாகின ஒரு சூழ்நிலை அவர் வந்து பாக்கியத்தை, ஏன்னா அவரே மறுபடியும் தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ பெரும்பாலும் ரிஷபராசிக்கு சேர்ந்தவங்க வந்து பாரம்பரிய தொழிலுக்கு போயிடுவாங்க. அப்பா என்ன தொழில் பண்றாரோ அந்த தொழிலுக்கு போவாங்க. அதுதான் அதனுடைய சூக்ஷ்மம். தர்ம கர்மாதிபதி யோகம் வருது. ஸோ ஒன்பதாவது வீடு அதிபதியாக இருக்கிறதுனால அவங்க அப்பா செய்து வச்ச தொழில் தொடர்ந்து இவங்க வேற மாடர்ன் பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கு உண்டாகின வழி கொண்டு வந்துடும். அதுதான் அவங்களுக்கு தொழில். ஆக தந்தையார் தொழிலே தொழிலாக அமைந்து விடும். இப்போது தந்தையார் வந்து அரசியலில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இவர்னா அரசியலுக்கு கொண்டு போயிடும். தந்தையார் ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறாரு, இல்லை ஒரு வட்டி வியாபாரம் பண்ணுறாரு, ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறாரு, இவர்னு ஃபைனான்ஸில் கொண்டு போயிடும். இல்லை இவர் ஒரு பெரிய லேபர்னு வச்சு ஒரு ஃபேக்ட்ரி நடத்துகிறாரு அப்படின்னா அந்த மகன் வந்து அந்த ஃபேக்ட்ரியில் இன்னும் கொஞ்சம் மாடரைசேஷன் பண்ணி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவார். இந்த மாதிரி அது வருது. சரி, இப்போ ஏன் நமக்கு வந்து ரிஷபராசி என்பது கடந்த ரெண்டு வருஷங்களாக டைம் நல்லா இருக்கு? எப்படி நல்லா இருக்கு? ராகு பகவான் வந்து நமக்கு பதினொன்றாவது வீட்டில் இருக்கார். மிகப்பெரிய யோகம், நிறைய செல்வங்கள் எதிர்பாராத அதிருஷ்டம் தர வேண்டும். தொழில்ஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கார். ஸோ பாக்யாதிபதி கர்மாதிபதி தவிர தொழில் சூப்பராக நடக்குது. சிலருக்கு சூப்பராக நடந்துட்டு இருக்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நல்லா நடக்கிறவங்களை பார்த்து நம்ம பேசலை, நல்லா நடக்காதவங்களை பார்த்து தான் நம்ம பேசணும். ஏன்னா நல்லா நடக்கிறவங்களுக்கு அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை தசா புக்திகள் அடிப்படையில் நல்ல யோக திசைகள் இருந்திருக்கலாம், யோக புக்திகள் இருந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் அவங்களுக்கு ஸ்வீப்பில் இருக்காங்க. பட் எதுவும் நடக்காதவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு தான் நமக்கு மெயின், அவங்களுக்கு நடக்கணும். ஏன்னா ஒரு ரிஷபத்தில் ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா அதில் பத்தாயிரம் பேர் நல்லா இருக்காங்கன்னு அவங்கள பார்த்துன்னு கவலை இல்லை. தொண்ணூறாயிரம் பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுதான் நம்மளுடைய டாஸ்க். இப்போது எதனால் இப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த லக்னத்துக்கு சனி யோகமாக இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு அந்த சனி பகவான் வந்து நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் இங்கேயும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுன்ற மறைவு இடத்துல அவர் மறையக்கூடாது. பாக்கியாதிபதி மறையக்கூடாது, தொழில்ஸ்தானாதிபதி மறையக்கூடாது.
ஆனால் இங்கே இன்னொரு குழப்பமும் நமக்கு இருக்குது. என்ன குழப்பம்னா, இந்த லக்னத்துக்கு வந்து ஒன்று ஆறு கூடியவனாக சுக்கிரன் வரான். ஒன்று ஆறு கூடியவனாக வரான்னா என்ன அர்த்தம்னா, கோணாதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் வந்து கெட்டாதிபத்தியம் பருகிறார். அப்போ அதனுடைய பொருள் என்ன? கொஞ்சம் நல்லதும் பண்ணுவான், கொஞ்சம் கெடுதலை பண்ணுவான்ற கான்செப்ட் வரும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து பலமாக இருந்தாலே போதும். ஏன்னா அவன் சுபிக்ஷக்காரகன் இல்லையா? அவன் நல்ல பலமாக இருந்தால் தான் இந்த ஜாதக இந்த ஜாதகாரன் வந்து ப சுபிக்ஷமாக வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் களத்திரக்காரக்கனு, அப்புறம் வந்து ராசிநாதன் ராசிநாதன் வந்து ஆறாம் வீடு சம்பந்தப்படும் போது நோய் நொடிகள் பட்டு அவரை அனுபவிக்க முடியாது. ஆக இங்கே நமக்கு கோணாதிபத்தியம் வர்றதுனால தான், சுபத்தன்மை பெறுவதனால, சுபக்கிரகமாக இருக்கிறதுனால ஆறாம் வீடு அடிபட்டு போது பயப்பட தேவையில்லை. ஆனால் இங்கே இன்னொரு குழப்பம் இருக்குது. சிலருக்கு ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய வீடு ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம். இப்போ இங்கே தான் நிறைய பேருக்கு வந்து வேதனை வருது. ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து ஐந்தாம் வீட்டில் நீச்சம் அடைகிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பெண்களை வழியே சாபம் தேடுகிறான். சுக்கிரன் நீச்சம் அடைகிறது என்பது என்ன? சபல எண்ணங்கள் உடையவனாக இருக்கிறான். சபல எண்ணங்கள் உடையவனாக இருக்கிறான் போது ஒரு ஸ்திரமான புத்தி இல்லை, அலைப்பாய் மனம் கொண்டவனாக இருக்கின்றான். அப்போ ஐந்துல வந்து சுக்கிரன் வந்து நீச்சம் அடையும் போது அது மனம், அதாவது ம அது மனம் இல்லையா? ஸோ ஐந்தாம் வீடு வந்து ஒரு அறிவு நிலையை த புகட்டக்கூடியது, ஒரு மனம் சார்ந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து சுக்கிரன் நீச்சம் அடையும் போது பயங்கரமான குழப்பத்துக்கு ஆளாக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் என்பது ஏற்படுகின்றது. அங்கே நீச்சம் அடைகிறதுன்னும் போது நமக்கு என்ன ஞாபகம் வருது? பெண்களை வழியே சாபம் அடையணும், சாபம் அடையிறான சாபம் அடைஞ்சிருக்கா பூர்வ ஜென்மத்துலன்னு வருது. அப்போது இந்த ஜென்மத்தில் வந்து பெண்களை வழியே சில தவறுகளை செய்ய நேரிடும் என்று சொல்கிறது. அதனால தான் ஜோதிடத்தில் ஒரு கருத்து உண்டு, அதாவது சுக்கிரன் நீச்சம் அடைந்தவனுக்கு பெண்ணை கொடுக்காதுன்ற ஒரு பழமொழி. நீச்ச பங்கம் அடைகிறது என்றது வேறு, நீச்சம் அடைகிறது தனித்து சுக்கிரன் அஞ்சுல நீச்சம் அடைந்திருக்கான், இந்த குழப்பம் வருது. அப்புறம் ஏழு குடி செவ்வாய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு குடி செவ்வாய் பன்னெண்டு குடி செவ்வாயாக, அதாவது ஏழு பன்னெண்டு சிறப்பில்லாத ஒரு ஆதிபத்தியம். அப்போ என்ன ஆயிடுது? ஏழு குடி செவ்வாய் வந்து பலமடைந்தால் மனைவினுடைய டோமினேஷன் அதிகமாயிடுது. அப்புறம் பன்னெண்டு குடியும் சம்பந்தப்படுறதுனால விரயங்கள் அதிகமாக, மனைவி வழியே பயங்கர விரயங்கள், அவங்க சொன்னதே சேர செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. வலிமையாக இந்த பட்சத்தில் அப்புறம் வந்து ஜாதகன் வந்து மாமனார் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வர வேண்டிய சூழ்நிலை வருது. அதாவது மாமனார் வீடே, அதாவது மனைவியே வந்து சார்ந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கிறது. ஆக இப்போ நம்ம என்ன இந்த கான்செப்டில் வரோம்னா, கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருஷமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு சிலருக்கு தொழில் சிறப்பாக இருந்தாலும் நிறைய பேருக்கு தொழில் இல்லை. இது காரணம் என்னன்னா, ஐந்துல கேது இருக்கிறது என்பது போகிற புண்ணியத்தில் கேது வருது, பிள்ளைகளை வழியாக துன்பம் தருகிறது. பாவக்கிரகங்கள் பர்டிகுலர்லி நமக்கு வந்து ராகு கேத்துக்கள் வந்து ஐந்துல வர்றதுனால பிள்ளைகளை வழியாக பல எதிர்பாராத மன சங்கடங்கள் உண்டாகுன்றது உறுதியான உண்மை. பதினொன்னுல ராகு வந்து அசுரகிரகமாகி உங்கள் சுக்கிரனுக்கு நண்பனாக இருக்கிறதுனால தான் ஏராளமான எதிர்பாராத பணவரவுகள் கொடுத்து புது புதிய தொழிலில் வந்து ஒப்பந்தங்கள் உருவாக்கி வெளிநாட்டு தொழில்களை கூட உருவாக்கக்கூடிய யோக நிலை உண்டாகுது.
பத்துல சனி பகவான் வந்து பலமாக இருக்கிறது, கும்பத்தில் மூலத்திரிகோண வீடு, வலிமையான நிலை, சூப்பராக இருக்க வேண்டும். ஆனால் சோதனைகளை தான் கடந்த ஒன்றரை ஆண்டு சந்திச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் இதுக்கு முந்தைய வருஷங்களில் சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கும்போது தந்த வினைவுகளை தான், தந்த பிரச்சனைகளை தான், தந்த கடன்களை தான். அந்த கடன்களை சரி கட்டிட்டு வந்து இப்போ நான் டைம் நல்லா இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆக ஆண்டு கிரகங்களாகிய ராகு கேத்துல ராகு நமக்கு சாதகமாக இருக்கிறது, சனி பகவான் சாதகமாக இருக்கிறது, குரு பகவான் வந்து நமக்கு சாதகமாக இல்லை. ஏன் இல்லை என்றால் இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ இந்த இந்த குரு, அதுக்கு முந்தைய குரு கூட நமக்கு விரயத்துல தான் இருந்திருக்காரு. அதனால தான் நமக்கு நன்மை நடக்கலைன்னு தான் சொல்லணும். ரிஷபராசினால குரு மறையிறது நல்லது தானே அப்படின்னா, குரு என்ன பணம், அதாவது ரொம்ப ப பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சிட்டா வெளிநாட்டுல இருந்து நமக்கு வருமானம் கொடுப்பாரு. பன்னெண்டுல மறையிறதுனால மெயின் தனக்காரக்குன்னு இருக்கிறதுனால பணம் சேராது, பிரச்சனைகள் நிறைய வரும். இப்போ ராசிலேயே குரு உட்கார்ந்துருக்கிறார். தேவகுரு வீட்டில் தே அசுரகுரு வீட்டில் தேவகுரு உட்கார்ந்துருக்கிறார். என்னதான் இருந்தாலும் அவரோட ஆதிபத்தியங்கள் நமக்கு நல்லதில்லை. குரு வலிம் பெறக்கூடாது. அவர் வந்து சுபர வீட்டில் வந்து வலிம் பெற்றால் என்ன ஆகும், நம்ம நினைச்சது நடக்காது. நான் பொது பொதுவாக சொல்லுவோம், குரு முகுலு சுபக்கிரகம் ராசியில் உட்கார்ந்ததுனால மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும்னு சொல்லுவோம். இருந்தாலும் அவருடைய பார்வை தான் நமக்கு சுபிக்ஷம் தரும். அந்த வகையில் நமக்கு கன்னிராசியில் அவருடைய குருவோட பார்வை இயற்கையான ஒரு யோக நிலை தருகிறது ஐந்தாம் வீட்டுக்கு. அது போலவே ஏழாம் வீட்டில் அவருடைய பார்வை விழுகிறது, அது எதிர்பாராத யோகத்தை அள்ளி தருகிறது கூட்டு தொழில் மூலமாக. அதே போலவே அவருக்கு வந்து பாக்கிய பார்வையும் விசேஷமாக மகரத்தில் விழுகிறது. ஸோ உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் மிக நன்மை செய்கிறது. ஆ குருவோடு பார்வையை பொறுத்தும் வரை விசேஷமான யோகம் நமக்கு நிச்சயமாக கொடுக்குது. ஆனால் எதிர்பார்த்த இடத்துல நமக்கு வந்து யோகங்கள் வந்து பத்துக்களில் நடக்கவில்லை கடந்த காலங்களில். ஏன் நடக்கவில்லை என்றால் நமக்கு எதிர்பார்த்த தனவரவு என்றது கிடைக்கவில்லை. சரி, இனியாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இனி வரும் எதிர்காலங்களில். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து அவ்வளோ விசேஷமான, ஏன்னா முழு சுபர் அவர், அவர் வந்து நமக்கு ராசிலேயே உட்கார்ந்துருக்கிறார். ஸோ அவருடைய பார்வை பலத்தம் தான் எதிர்பார்க்க முடியும், ஸ்தான பலத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக நமக்கு நன்மை செய்ய மாட்டார். உங்கள் ஜென்ம ஜாதகங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஏன் இந்த மாதிரி எத்தகையான நிலைன்னு, இப்போ கிருத்திகை நட்சத்திரம் எடுத்துக்கொண்டாலும் அது சூரிய தசை, அப்புறம் சந்திர தசை, உங்களுக்கு ராகு தசை. அதனால தான் நிறைய பேர் வந்து குரு தசையில் இருந்திருப்பாங்க. குரு தசை என்னும்போது ரிஷபராசி வந்து நிச்சயமாக நன்மை செய்யாது. நிறைய பேர் சனி தசையில் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு பயங்கரமான யோகம் செய்யும். ஸோ ஆக சனி தசையில் உள்ளவங்க நிச்சயமாக யோகத்தில் இருந்திருப்பாங்க. சனி ஒம்பது புக்திகளை கூட நல்ல யோகம் தரும். அதே போல நமக்கு ரோஹிணியில் பிறந்தவங்க சந்திர தசையில் பிறந்திருப்பாங்க. சந்திரன் செவ்வாய் நன்மை செய்யாது, ராகு வந்து பாதி நன்மை செஞ்சு பாதிக்கு எடுத்து விட்டுடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு வந்து நமக்கு நிச்சயமாக நன்மை செய்ய மாட்டார். ரிஷபராசிக்கு நன்மை செய்ய மாட்டார் குரு பகவான் நிச்சயமாக. அதாவது ஒரு நல்ல ராசி நவாம்சத்தில் தசாம்சத்தில் எங்கேயாவது ஒரு நல்ல பாயிண்ட்ல போய் உட்காந்துருக்கிறாருன்னா தான் தவிர பெரும்பாலும் அதிகமான விரயங்களை தான் ஏற்படுத்துவார். ஆக சனி பகவான் வந்து மிகுந்த யோகத்தை அள்ளித்தரக்கூடியவனாக இருக்கிற பாதகதி பற்றி தோஷம் வர்றதுனால அது நமக்கு தொந்தரவு தருகிறது. அது சனியை பொறுத்தவரை சில நட்சத்திரங்களில் குரு பகவான் பொறு அதாவது ராகு பொறுத்தவரை சில நட்சத்திரங்களை யோகம் தரும். அது போலவே நமக்கு மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள் வருகிறது, அது செவ்வாயினோட நட்சத்திரம். அப்போ செவ்வாய் ராகு நமக்கு பாதகம் சின்ன வயசுல வர்றதுனால தான் நன்மை செய்யாது. அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு நமக்கு வந்து நிறைய படிப்பினைகளை பண்ணி கொடுத்து பணம் நிறைய விரயம் பண்ண வச்சு அதுலேருந்து பாட்டங்களை புகட்டுவார். சனி மகாதிசைன்றதை யோகமாக அமைந்துவிடும். ஆக ரிஷபராசி பொறுத்தவரை சனி திசை வரை காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது. ஆக மூணு நட்சத்திரம் பர்டிகுலர்லி சனி மகாதிசை சனி புக்தி காலங்களில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடைவார்கள். ஆக மற்ற ஒரு தசா புக்திகள் நடக்கும்போது சோதனைகளை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றதுக்கு அது பொருளாகிறது. ஆக இனி எதிர்காலங்களில் இந்த குழப்பங்கள் நீங்க ரிஷபராசினர்களுக்கு மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது. Wait and see. சர்வேஜனா சுகினோ பவந்து.